மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
டயா பூஸ்டர் தவிர மற்ற எல்லாமே மருந்து தான். உணவின் மூலக்கூறுகளால் தயாரிக்கப்பட்டது. இது சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், நல்லா கட்டுப்படுத்தும்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
ஒரு நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து எப்பயுமே நான் சொல்ற மாதிரி பல விஷயங்கள் நடக்குது. உண்மையிலே பல பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்போ இவங்களை வந்து நம்ம கூட்டணியில சேர்த்துக்கலாமா, இல்ல இங்க இருந்து இன்னொரு கூட்டணிக்கு போகலாமா அப்படின்ற ஒரு விஷயம் தான் இப்ப ரொம்ப வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு ஒரு கட்சியில இருந்து ஒரு ஒரு நபரா இருக்கட்டும், இல்ல கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு தாவறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயம் தான் ரொம்ப அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்போ ஆஹ் அதிமுக வந்து எப்படியோ போயிட்டு பாஜக கூட கூட்டணி வச்சுட்டாங்க. சோ அது ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம அடுத்து அமித்ஷா வந்து தேமுதிகக்கு ஒரு இது போட்டு பார்த்தாரு. சோ அதுவும் இப்ப எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்றது நமக்கு இன்னும் போக போக தெரியும். சோ அந்த வகையில ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்குல இருந்தாங்க. பட் இப்ப அது வந்து இல்லாம போயிடுச்சு. ஆனா இப்ப அமித்ஷா வந்து ஒவ்வொரு விஷயத்த தமிழ்நாட்டுக்கு வந்து ஒன்னொன்னா வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது உள்குத்து வச்சு ஒவ்வொன்னா வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப இப்ப விஜய் அவர் எப்படி விட்டு வைப்பாரா, இல்லாட்டி விஜய் அவர் கூட்டணிக்கு வந்து சேர்த்துக்கிறதுக்கு ஆசைப்படுறாரா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஏதோ நடந்துகிட்டு இருக்கு அரசியல்ல. சோ அது என்ன நடக்குது?
அதாவது தமிழக வெற்றி கழகத்தை தன்னுடைய கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக என்ன பண்றாங்க, விரும்புறாங்க.
ம் ம்
இது பாஜக மட்டும்தான் விரும்புறாங்கன்னா இல்ல, பாஜக கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும் விரும்புறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய ஒரே டார்கெட் என்னவா இருக்கு, திமுகவை தோற்கடிக்கணும் அப்படின்ற ஒரு டார்கெட்டாக தான் இருக்கு.
ம் ஆமா. ம்
அது தோற்கடிக்கிறதுக்கான பல காரணங்கள் இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இருந்தாலும் திமுகவை இவங்க தோற்கடிக்கணும், எப்படியாச்சுன்னா ஆட்சி கட்டில உக்காரணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தான் பாஜக என்ன பண்றாங்க, நகர்த்திட்டு வராங்க.
ம் ம்
இங்க திமுக கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. கூட்டணியில் எந்த சலசலப்பும் இல்லை. ஆனால் இங்கே அதிமுக பாஜக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குதானா இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை.
ம்
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஏகப்பட்ட குளறுபடிகள், குழப்பங்கள் அதிகமாக இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு கொள்கை கூட்டணி இல்லவே இல்லை. ஏன்னா இது மதவாதம், இது மத சார்பற்றம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு கூட்டணி நீடிக்குமானா நீடிக்காது. இங்க பாஜக என்ன நினைக்கிறாங்கன்னா, அதிமுகவை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா பாஜக வந்து நல்லா தெரிஞ்சு போயிடுச்சு, அதிமுக வச்சுதான் நம்ம இங்க ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்ட்டு.
ஆமா.
ஏன்னா தமிழ்நாட்டிலேயே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக அதிமுக இந்த ரெண்டு பெருங்கட்சி தான் ஆண்டு இருக்காங்க, ஆட்சி வந்து என்ன பண்ணிருக்காங்க, பிடிச்சிருக்காங்க.
ம் ஆமா.
ஒரு வாட்டி திமுக இருந்தாலும் இன்னொரு வாட்டி அதிமுக மாறி மாறி தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஆட்சி புரிஞ்சிருக்காங்க.
ம் ம்
ஸோ இங்க திமுக மேல இவங்க மேல சவாரி பண்ண முடியாது, அது நல்லாவே தெரிஞ்சு போயிடுச்சு. இப்போ இவங்களுக்கு இங்க இருக்கிறது பெரிய கட்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக. அதிமுக மேல ஈஸியா வந்து என்ன பண்ணிடலாம், பயணம் பண்ணி நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு ரேஞ்சில தான் பாஜக என்ன பண்றாங்க, அதிமுக அதிமுக விலகி போனாலும் பாஜக விட்டு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் பாஜக இருக்கிறாங்க.
ஆமா. ம்
அப்படி இருக்கும் பொழுது இங்க நீங்க பாமகவை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சீங்களேன், ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னார்னா அதிமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொன்னார். அன்புமணி அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல இங்க வந்து பாஜக கூட தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் சொன்னார். சோ இங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கினாங்களா, பாஜகவா அதிமுகவா, பாஜக அதிமுக. பாஜக என்ன பண்ணுது, நீங்க அதிமுக கூட்டணி வைக்கணும், அதிமுக எங்க கூட கூட்டணி வைக்கட்டும், அப்ப நீங்க எங்க போவீங்கன்னு சொல்லிட்டு தான் அதிமுகவை தாம் பக்கம் இழுத்துக்குச்சு.
ஆமா.
இப்ப ஐயா ராமதாஸோடைய நனவு என்ன இருக்கும், அதிமுகவா பாஜகவுன்னு, பாஜக கூட கூட்டணி வச்சான்னா அதிமுக கூட்டணி கூட்டணி வச்சான்னா எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு இருக்கும்போது இப்போ இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு.
ம். ஆமா, ஒண்ணுதான்.
இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணியில விரிசல் உண்டாக்கி அதிமுகவை வெளியே கொண்டு வந்து தமிழக வெற்றி கழகம் என்ன பண்றாங்கன்னா கூட்டணி வச்சு ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. இந்த விஷயத்தை எப்படியோ மோப்பம் பண்ணி தான் பாஜக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கூட்டணி சேரக்கூடாது அப்படின்றதுனால, அதிமுகவை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்றதுனால நீங்க பாஜக அதிமுக கூட்டணியில தமிழக வெற்றி கழகத்தை உள்ள கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் ஒரு பெரிய முக்கியமான அஜெண்டாவை என்ன பண்ணிருக்காரு, இங்க இருக்கிற பாஜக தமிழ்நாடு பாஜக கொடுத்திருக்காரு. இந்த விஷயத்துல நிர்வாகிகள் ரொம்ப குழம்பி போயிருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க கூட்டணியில வா வான்னு வாலண்டியரா போய் கூப்பிட்டாலும் விஜய் அவர்கள் வரமாட்டேங்கிறாரு அப்படின்றதுதான் நிதர்சனம் உண்மை. ஆனா மேல இருக்கிற அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நீங்க என்ன வேணா பண்ணுங்க, எது வேணா செய்யுங்க, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது, ஆனா கூட்டணியில தமிழக வெற்றி கழகம் வரணும் அப்படின்னு. ஒரே ஒரு விஷயம் தான், பாஜக இந்த அளவுக்கு இறங்கி வந்து ஒருத்தரை ஃபோக்கஸ் பண்ணி கூப்பிடுறாங்க, இது பண்றாங்கன்னா அவங்க கேட்ட எவிடன்ஸ் இல்லாம எதுவுமே பண்ண மாட்டாங்க. அவங்க கேட்ட நிறைய ஃபைல் இருக்கு, விஜய் பற்றின ஃபைல் நிறைய ஃபைல் இருக்கிறதுனால எப்படியோ நெருக்கத்துல வந்து ஒரு நிர்பந்தத்தை எப்படி அதிமுக கொடுத்து ஒரு நிர்பந்தத்தை கொடுத்து உள்ள கூட்டணியில கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி விஜயை கொண்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இது வரைக்கும் நீங்க பாஜக எடுத்துக்கிட்டீங்கன்னா விஜய் விமர்சிக்கவே மாட்டாங்க, தமிழக வெற்றி கழகத்தை விமர்சிக்க மாட்டாங்க, ஆதரவாவே பேசிட்டு இருப்பாங்க. விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வருவாரு, நாங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், கூட்டணி வருவாரு வருவாருன்னு சொல்லிட்டு ஓயாம என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கூட்டணியை பத்தி பேசிட்டு இருக்காங்க. சோ இவங்களுக்கு மெயினான அஜெண்டா இதுதான். என்னன்னா, பாஜக அதிமுக கூட்டணியில விரிசல் வந்து அதிமுகவுக்கு வெளியே போயிட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட கூட்டணி வைக்க கூடாது, அதுக்கு தமிழக வெற்றி கழகத்தை உள்ள கொண்டு வந்தா பாஜக கூட்டணியில இருந்து அதிமுக வெளியே போய் யாரு கூட கூட்டணி வைக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா.
சோ அதனால தமிழக வெற்றி கழகத்தை உள்ள கொண்டு வந்துட்டா அதிமுகவால தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்க முடியாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இப்போ பாஜக என்ன பண்றாங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் அவங்க உள்ள கொண்டு வந்துருவாங்க. அதுவும் நம்ம பார்க்க தான் போறோம். என்னதான் நாங்க கொள்கை எதிரி கொள்கை எதிரி தமிழக வெற்றி கழகம் ஆஹ் தம்பட்டம் போட்டாலும் அது இங்க வந்து பாஜக கிட்ட வேலைக்கு ஆகாது அப்படின்றதுனா உங்க உங்களுக்கான ஃபைல் வந்து அவங்க கிட்ட இருக்கு, அதனால நீங்க ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா.
எப்படி நீங்க அவங்க கிட்ட தான் கூட்டணி வைப்பீங்க. அப்படி ஒருவேளை கூட்டணி வச்சா இது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை பாஜக கூட்டணியில தமிழக வெற்றி கழகம் போயிருச்சுன்னா திமுக கூட்டணிக்கு ரொம்ப அதிகமா வந்து என்ன பண்ணணும், ஓட் பேங்க் பர்சன்டேஜ் ஏறும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா நான் ஒரு புது வகையான அரசியல், ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வரேன், பாஜக அதிமுக இல்லாத ஒரு நான் ஒரு அரசியலை கொண்டு வரேன், ஆட்சி நான் உங்களுக்கு கொண்டுக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கிழியே பேசிட்டு விஜய் அவர்கள் திரும்பவும் என்ன பண்ணுவாரு, பாஜக கூட கூட்டணி வச்சா இவருக்கான ஒரு நம்பிக்கை இழந்த மாதிரி தானே இருக்கும். இவர் மேல நம்பிக்கை வச்சவங்களாம் நம்பிக்கை இழந்த மாதிரி தானே இருக்கும். அந்த நம்பிக்கை இழந்த ஓட்டுகள்லாம் எங்க வரும்? ஆட்டோமேட்டிக்கா இங்க வரும். ஏன்னா பாஜக உள்ள வரக்கூடாது அப்படின்னு தான் தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலைமை. அப்படி இருக்கும் பொழுது பாஜக கூட யாரெல்லாம் கூட்டணி வைக்கிறாங்களோ அந்த கட்சியெல்லாம் நிராகரிக்கப்படும் தமிழ்நாட்டு அரசியல் அப்படின்றது தான் எழுதி வைத்த ஒரு உண்மையா கூட இருக்குது. அப்படி இருக்கும்போது தமிழக வெற்றி கழகம் விஜய் விஜய் வந்து பாஜக கூட கூட்டணி வச்சா காணாம போயிருவாரு அப்படின்றது தான் நிதர்சனம் உண்மையா இருக்கு. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம்.
கண்டிப்பா. சோ பாஜக வந்து திமுகவை விட்டுட்டு மத்த எல்லா கட்சியும் கொண்டு வந்து இவங்க வந்து சேர்த்துட்டு எப்படியாவது ஒரு இடத்த பிடிச்சிடணும், எதிர்கட்சியா இவங்க வந்து உட்கார்ந்துடணும் அப்படின்னு கூட மேபி அந்த ஒரு எண்ணமா இருக்கலாம். ஸோ பார்க்கலாம் அவங்க வந்து இந்த ஒரு தேர்தலுக்காக எவ்வளவு தூரத்துக்கு இறங்கி ஒவ்வொன்றும் இங்க வந்து தமிழ்நாட்டுல பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு கேம் பிளே பண்றாங்க அப்படின்றது நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து தொடர்ந்து பாமக பத்தி நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டே இருந்தோம். அப்பா மகன் சண்டை அப்படின்றது தான் எப்பவுமே நம்ம வந்து எடுத்து பேசுவோம். அவங்களோட சண்டை நாளுக்கு நாள் ஒரு ஒரு விதமா வந்து மாற ஆரம்பிச்சது. அவங்க அப்பா ஒரு ஒரு மாதிரி பிரஸ் மீட் கொடுக்க ஆரம்பிச்சிருந்தார். இப்போ வந்து லாஸ்டா வந்து சொல்லியிருந்தார் ஒரு ஸ்டேட்மெண்ட், இன்னும் ரெண்டு வருஷம் பொறுத்ததுன்னா எல்லாமே நானே உங்ககிட்ட கொடுத்துருப்பேன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சோ அதுக்கப்புறம் அன்புமணி மேபி என்ன யோசிச்சாருன்னு தெரியல. இப்போ வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட போயிட்டு அவர் சரணடைஞ்சிட்டதா ஒரு நியூஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு. சோ அது உண்மையா? இப்ப உண்மையிலேயே ரெண்டு பேருக்கும் சமரசம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமா வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் பாமக நிர்வாகிகள் எல்லாருமே என்ன பண்றாங்க, சந்தோஷத்துல துள்ளி குதிச்சிருக்காங்க.
ம் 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 ம்
நேற்று தினத்துல வந்து பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடந்த அந்த பொதுக்குழு கூட்டத்துல அன்புமணி அவர்கள் தன்னுடைய அப்பா ராமதாஸ் அவர்களிடம் வந்து என்ன பண்ணியிருக்காரு, மன்னிப்பு கேட்டிருக்காரு. என்ன மன்னிச்சிருங்கப்பா, நீங்க வந்து உங்க நீங்க என்ன சொல்றீங்களோ அதெல்லாம் நான் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன்.
ம்
என்னை பார்த்தா உங்களுக்கு ஏன் பிபி வருது, உங்களுக்கு ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்கு, ஸோ நீங்க வந்து பிபி ஏறக்கூடாது, உங்களுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆகக்கூடாது, என்னை பார்த்து உங்களுக்கு ஏன் டென்ஷன் ஆகுது, எதுக்கு நீங்க பிபி ஆகுறீங்க, நீங்க வந்து என்ன பண்ணுங்க, அமைதியா இருங்க, நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா தலைவர், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை, நீங்க பாமகவுக்கு மாநில தலைவர் தேசிய தலைவர் அப்படின்றத மோடி அவர்களே சொல்லிட்டு போயிருக்காரு, இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன அங்க ஒரு அங்கீகாரம் வேணும், நீங்க தான் தேசிய தலைவர் அப்படின்றத மோடி அங்கீகாரம் கொடுத்துட்டு போயிருக்காரு, இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத ரொம்பவே மன்னிப்பும் கேட்டிருக்காரு.
ம்
அட் சேம் டைம் ட்விஸ்ட்டும் வச்சிருக்காரு அன்புமணி அவர்கள்.
ம் ம்
என்னன்னா மன்னிப்பு கேட்கறதுனால இவர் வந்து தன்னுடைய தலைவர் ராமதாஸ் அவர்களுக்கு வந்து இறங்கி போறாரா அப்படின்ற ஒரு செய்தி வரும்போது லாஸ்ட் ஒரு வச்சாரு ட்விஸ்ட். என்ன ட்விஸ்ட் அப்படின்னு அந்த படத்துல சொல்லுவாங்களே, நட்டுல வச்சிருந்தாஸ் அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்டு சமரசமா இருக்கும்போது நீங்க சொல்லுங்க தலைவரா நான் என்ன பண்ண, உங்களை தலைவரா ஏத்துக்க மாட்டேன்றதுதான் அவருடைய வாதமே.
நட்டுல வச்சா ஆ
ஆனா நான் தலைவரா எல்லா பொறுப்பும் நான் செய்யறேன் அப்படின்னா அது எப்படி ஏத்துப்பார் ஐயா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்
என்னன்னா இங்க அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் என்ன ஒரு பிரச்சனைனா, தலைவர் யாரு, தலைவரா அன்புமணி அவர்கள் இருக்கக்கூடாது, செயல் தலைவரா தான் இருக்கணும், நான் தான் தலைவர், நான் தான் நிறுவனர் அப்படின்ற ஒரு இது விஷயத்த சொல்றாரு.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இல்ல, அதுக்கப்புறம் நான் இருக்கிற வரைக்கும், என் மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் தான் தலைவர் அப்படின்றத அழுத்தம் திருத்தமா ஐயா அவர்கள் தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு. ஆனா இங்க அன்புமணி அவர்கள் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு என்ன பண்றாரு, அரசியல் செஞ்சுட்டு இருக்காரு. இந்த நடைப்பயணம் சொல்லிட்டு ஒரு அழைப்புதல் ஒன்று கொடுத்தாரு, அதுல ஐயாவுடைய படமே இல்லை.
ஆமா.
ஆனா ஐயாவுடைய கொள்கையை நான் எடுத்துக்கிறேன், ஐயா தான் என் உயிர், ஐயா தான் என் இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஐயாவை பத்தி என்ன பண்றாரு போட்டுறாரு. ஆனா ஐயா போட்டா போடுங்கன்னா அதை போட மாட்டேங்கிறாரு ராமதாஸ் அன்புமணி அவர்கள்.
ம்
இப்படி இருக்கும்பொழுது நேத்து நடந்த பொதுக்குழு கூட்டத்துல கூட என்ன சொல்றாரு, எங்க அப்பா அப்பா கிட்ட மன்னிச்சிருங்கப்பா, நீங்க எதுக்கு தேவையில்லாம மன்னிப்பு கேட்கிறாரு. இந்த மன்னிப்பு இவர் உண்மையிலே கேட்கணும்னா ஏன் பொதுக்குழுல கேட்கணும்? ஏன் நீங்க தை தைலாபுரத்துக்கு போங்க, நேரடியா போய் மன்னிப்பு கேளுங்க. ஏன் அவர் வந்து உங்களை பார்க்க மாட்டேன்றாரா, இல்ல உங்க மன்னிப்பு ஏத்துக்க மாட்டேன், ஏன் பொதுக்குழுல கூட்டுறீங்க அப்படின்னா, பொதுக்குழுவுல இந்த மாதிரி பேசி நிர்வாகிகளை தாம் பக்கம் இழுக்கிறதுக்கு தான் அன்புமணி அவர்கள் இப்படியான ஒரு விஷயத்தை கையாளுறாரு அப்படின்றது தான் பாமகவினரில் இருக்கிற ஒரு குற்றச்சாட்டு. ஏன்னா அன்புமணி அவர்கள் இப்போ பாமகவை தாம் பக்கம் இழுக்கணும், தன் வசம் வைத்துக் கொள்ளணும் அப்படின்ற முயற்சியில முழுசா இறங்கிட்டாரு அப்படின்றது தான் நிதர்சனம் ஒரு உண்மை.
அப்ப அத்தனையும் நடிப்பா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு.
ஆமா, அத்தனையும் நடிப்பா அப்படின்ற மாதிரி தான் அன்புமணி அவர்கள் என்ன பண்றாரு, இப்ப நடிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஏன்னா வடிவேல் ராவணன் பொதுச் செயலாளர் வந்து ஐயா பக்கம் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி பக்கம் போனதுனால அவருடைய பதவியை என்ன பண்ணியிருக்காரு ஐயா அவர்கள் என்ன பண்றாரு, தூக்கி இருக்காரு. பொதுச் செயலாளர் வந்து வடிவேல் ராவணன் இல்லை அப்படின்ற மாதிரி.
ம் ம்
ஆஹ் சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அருள் போன்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் கா எப்ப ஒண்ணு சேருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்க தவமா தவம் இருந்து காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இன்னைக்கும் அருள் அவர்கள் ஐயாவுடைய ஆதரவாளர்களா தான் இருக்கிறார். சோ அப்படி இருக்கும்பொழுது பாமக உள்ள நிறைய வெடிப்புகள் வந்து என்ன பண்ணிருக்கு, வெடிக்க தொடங்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப முழுசா ரெண்டு பேருமே, இவரு ஐயா என்ன சொல்றாரு, நான் நீக்கினது நீக்கினதுதான், நான் யாரெல்லாம் புதுசா வந்து நியமனம் போட்டிருக்கணும் அந்த பொறுப்பாளர்கள் துரிதமா பணிகளை செஞ்சு நீங்க என்ன பண்ணணும், கட்சிக்காக உழைக்கணும்னு இவர் சொல்றாரு. இந்த பக்கம் அன்புமணி அவர்கள் என்ன சொல்றாரு, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்க வந்து என்ன பண்ணுங்க, இருக்கிற எந்தெந்த பொறுப்புல இருந்தீங்களோ அந்தந்த பொறுப்புல நீடிக்கிறீங்க, நீங்க வந்து துரிதமா வேலை செய்யுங்க அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. சோ இதன் மத்தியில பாமக ரெண்டா போயிருச்சு அப்படின்றதுதான் நிதர்சனம் உண்மை. ஆனா இன்னமும் இங்க வந்து ரெண்டு டீமா தான் இருக்கு, அன்புமணி அவர்கள் டீம், ramadoss அவர்கள் டீம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இது எப்படி போக போகுது அப்படின்னு தெரியல. அன்புமணி அவர்கள் உண்மையிலேயே மன்னிப்பு கேட்டார்னா, உண்மையிலேயே ஒரு மனசுல மன்னிப்பு கேட்கணும், கட்சி ஒன்றிணையணும், ஆஹ் வன்னியர் சமுதாயம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாருன்னா ramadoss ஐயா கிட்ட போங்க, உங்க அப்பா தான், காலில் விழுந்து மன்னிப்பு கேளுங்க. நீங்க ஏன் அவர் அவர் தானே சொல்றாரு கொஞ்ச நாளைக்கு வந்து தலைவர் தலைவராக இருங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஏன் விட்டு கொடுக்க போமா போக மாட்டீங்க? பொதுக்குழுல மன்னிப்பு கேட்ட அன்புமணி ஏன் தைலாபுரத்துல போயிட்டு நேர்ல மன்னிப்பு கேட்கல அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல. இதுக்கு அன்புமணி அவர்கள் என்ன பதில் சொல்ல போறார் அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. சோ வந்து அப்போ இவங்களுக்குள்ள வந்து சமரசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து இடமே கிடையாது. இவங்க எது பண்ணாலும் அதுல ஒரு உள்குத்து வச்சு அதுக்கான ஒரு பின் விளைவுகள் கண்டிப்பா இருக்கும்ன்றதை யோசிச்சுதான் மேபி இவங்க இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். பாமக வந்து ஏதாவது ஒரு சைட்ல போய் கண்டிப்பா கூட்டணி வச்சாகணும். அப்படி இருந்தாதான் அவங்களால தேர்தலில் நிக்க முடியும். அந்த இடத்துல அவங்க என்ன பண்றாங்கன்றது தான் நமக்கு வந்து ஒரு பெரிய ட்விஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி பாஜக தலைவர் அண்ணாமலை இருக்கும்போது நிறைய விமர்சனங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பார். கட்சி ஏதோ ஒரு வகையில வந்து தமிழ்நாட்டுல வந்து அந்த பேரை நிலைநாட்டிக்கிட்டே இருந்தாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கிறப்போ இப்போ வந்து அதுல இருந்து ஒதுங்கி நான் வந்து வீட்டை பாக்குறேன், விவசாயத்தை பாக்குறேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாரு. இருந்தாலும் அவர் வந்து ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுக்கணும், அந்த அதிமுக கூட்டணி எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து எதோ யோசிச்சு ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. நம்ம அதையும் வந்து பேசியிருந்தோம். ஸோ இத்தனை தொகுதி கேளுங்க, அத்தனை தொகுதி கேளுங்க அப்படின்னு சொல்லி மோடிக்கே வந்து டேரக்டா லெட்டர்லாம் வந்து அவர் போட்டிருந்தார். ஸோ அப்படி இருக்கிறப்போ இப்போ வந்துட்டு அவரோட பேச்செல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி வானதி சீனிவாசன் சொல்லியிருக்காங்களாம். ஸோ அவங்க திடீர்னு வந்து எதுக்காக இந்த விஷயத்த சொல்றாங்க?
அதாவது அண்ணாமலையுடைய கருத்து, அண்ணாமலையுடைய பேச்சு இங்க பாஜக அதிமுக கூட்டணியில சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதான் சொல்லணும். ஸோ இதனால இந்த கூட்டணி உடஞ்சிட போது எடப்பாடி பழனிசாமி ஒருவர் அதிரடியான முடிவெடுத்து கூட்டணியிலிருந்து விலகிறேன் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துட்டா இங்க இருக்கிற பாஜகவுக்கு ஆட்டம் கண்டுடும். அவங்களுடைய அஸ்திவாரமே என்ன பண்ணும், அழிஞ்சிடும்.
ஆமா.
எதெல்லாம் யோசிச்சு வச்சாங்களோ, எதுக்கு எதுக்கெல்லாம் இந்த திட்டங்கள் போட்டு இது பண்ணாங்களோ அந்த திட்டங்கள் எல்லாமே தவிடுபொடி ஆக்கிரும். ஸோ அதனால இப்போ பாஜக முந்தி அடிச்சு என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்களை டம்மி பண்ணணும், அண்ணாமலை அவர்களை என்ன பண்ணணும், அங்கீகாரம் கொடுக்கக்கூடாது. அவர் பேச்சுக்கெல்லாம் நீங்க அங்கீகாரம் கொடுக்காதீங்க, அவர் கருத்துக்கெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க, அவர் அவரெல்லாம் ஒரு பெரிய ஆளே இல்லை அப்படின்ற ரேஞ்சில தான் வானதி சீனிவாசன் அக்கா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பேசியிருக்காங்க. ஏற்கனவே வானதி சீனிவாசனுக்கும் அண்ணாமலைக்கும் ஏகப்பட்ட மோதல், ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஏன்னா இன்னமும் அந்த கோயம்புத்தூர் தொகுதியில அண்ணாமலை அவர்கள் நிக்கணும் அப்படின்னு, ஒருவேளை நின்னா வானதி சீனிவாசனோட மவுசு கம்மியாயிரும் அப்படின்றதுல அவங்க அஞ்சுறாங்க. அதனால இந்த பக்கம் அவர் வரக்கூடாது, அந்த பக்கம் எங்கன்னா போயிட்டோம் அப்படின்ற ரேஞ்சில தான் அவங்க இருக்காங்க. ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருக்குள்ள நிறைய மோதல் இருக்கு. இதன் மத்தியில வானதி சீனிவாசன் அண்ணாமலை அவர்களை இப்படி படுத்தி பேசுகிறது எங்களால ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஆதரவாளர்கள் என்ன பண்றாங்க, இப்போ போர்க்கொடி தூக்கியிருக்காங்க பாஜக. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க கூட்டணி ஆட்சி அப்படின்றத அமித்ஷா முதற்கொண்டு எல்லாருமே பாஜகவினர் எல்லாருமே சொல்றாங்க.
ஆமா, சொல்லிருக்காங்க.
நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, மாநில முதலமைச்சர் எடப்பாடி தான், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஆனா கூட்டணி ஆட்சி, பாஜகவுடைய கூட்டணி ஆட்சி, அமைச்சரவையில பாஜக இருக்கும், ஆட்சி அதிகாரத்துல பாஜக இருக்கும், அவ்வளவுதான். ஆனா முதலமைச்சர் அவர் தான் அப்படின்ற மாதிரிதான் இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்க, மாப்பிள்ளை இவரு தான், இவர் போட்டு இருக்கிற சட்டை என்னது அப்படின்ற மாதிரி சிஎம் அவர் தான், ஆனா ஆட்சி என்னவோ பாஜக ஆட்சி அப்படின்ற மாதிரி தான் நயினார் நாகேந்திரன் பேச்சு இருக்கு.
பொண்ணு. ஆ. ம், ம்.
இதுல அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார்னா, நான் கூட்டணி ஆட்சியெல்லாம் சொல்ல மாட்டேன் சார், இங்க பாஜக ஆட்சி தான் சார், அதுல இருந்து மாற்று கருத்து இல்லை சார்னு சொல்லிட்டு அவரு ஒரு பெரிய குண்டு தூக்கி போட்டார். அதுல இருந்து பாத்தீங்கன்னா இங்க அதிமுகல ஏகப்பட்ட புகைச்சல். ஏற்கனவே அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்கும் ஆகாது அப்படின்றது நமக்கு தெரியும்.
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படியெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டாங்க, எப்படியெல்லாம் பேசிக்கிட்டாங்க அப்படின்றதெல்லாம் தெரியும். அண்ணாமலையால தான் கூட்டணியிலிருந்து வெளியே வந்தோம் அப்படின்றத பகிரங்கமா சொன்னாரு எடப்பாடி பழனிசாமி. அப்படியெல்லாம் இருக்கும்பொழுது இங்க பாஜக வந்து என்ன பண்ணுது, அண்ணாமலை அவர்களை கண்டிக்காம சைலண்டா இருக்குதே அப்படின்ற மாதிரி தான் அதிமுகல ஏகப்பட்ட கலக குரல் எழும்பியிருக்கு. எப்படி பாஜக ஆட்சின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லலாம், நம்ம தான் ஆட்சி செய்யணும், அவங்க ஒண்ணு ஆட்சி செய்யறதுல கூட்டணி தான் இங்க நமக்காகத்தான் அவங்க அப்படின்னு இல்லை, என்ன அவங்களுக்காக தான் நமக்கு அப்படின்ற மாதிரி தான் இவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஆட்சி பிடிச்சா நம்ம தானே தனி மெஜாரிட்டியா என்ன பண்ணணும், ஆட்சி அமைக்கணும், அது எப்படி கூட்டணி ஆட்சி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க அதிமுக ஏகப்பட்ட கலவு. ஆனா இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி இது குறித்து வாய் திறக்காம இருக்கிறாரு அப்படின்றத ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன் மௌனம் காக்குகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஆனா இருந்தாலும் பாஜகல அண்ணாமலையை வந்து அவ்வளவு பெரிய ஆளெல்லாம் கிடையாது, அவர் பேச்சு அவர் கருத்துக்கள்லாம் நீங்க பெருசா எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மாநில தலைவர் சொல்லல, வானதி சீனிவாசன் சொல்றாங்க. வானதி சீனிவாசன் ஏன் சொல்லணும், எதுக்கு சொல்லணும், அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் இப்போ பொங்கி எழுந்திருக்காங்க. இப்போ பாஜகக்குள்ள அண்ணாமலை வானதி சீனிவாசன்ற போர் உச்சத்தை தொட்டிருக்கு அப்படின்னா எதுக்குன்னா, இங்க அண்ணாமலையால இங்க இங்க கூட்டணி உடஞ்சிடக்கூடாது, சலசலப்பு வரக்கூடாதுன்னு தான் வானதி சீனிவாசன் அக்கா என்ன பண்றாங்க சொல்றாங்க. ஆனா இங்க அண்ணாமலைக்கான பவர் கம்மியாகுது, அவர் ஃபீஸ் புடுங்குறாங்க அப்படின்றது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமா தெரியுது. நீங்க பாஜக மாநில தலைவரா இருந்த போது பேசுறது வேற, இப்ப நீங்க பாஜக மாநில தலைவரா இல்ல, தலைவரே சும்மா இருக்கிறாரு, நீங்க எதுக்கு பேசுறீங்க அப்படின்ற ரேஞ்சில தான் எல்லாருமே இப்போ அண்ணாமலைக்கு எதிராக திரும்பி இருக்கிறாங்க அப்படின்றத சொல்லலாம். இப்போ வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் ஏற்கனவே ஒரு தலைவரா இருக்கும்போது அண்ணாமலை மேல ஒரு குறை இருந்தது, அது எப்படி வெளிக்காட்ட முடியாம இருந்தது. எப்ப ஒரு மாநில தலைவரா கீழே இறக்குனாங்களோ அப்பத்துல இருந்து இப்ப எல்லாருமே என்ன பண்றாங்க, அண்ணாமலை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதுதான் நிதர்சனம் ஒண்ணு இருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் வானதி சீனிவாசன் வந்து இப்படி சொல்றதுக்கான காரணமாகவும் பார்க்கப்படுது.
ஸோ பாஜகல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கப்போ ஓபிஎஸ் வந்து அவர் ஏதோ ஒரு தனி வழியில அவர் வந்து ஒன்றும் பண்ணிக்கிட்டு இருக்காரு, போயிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கான ஓட் பேங்க் இருக்குதுன்றதை வச்சுதான் அவர் அடுத்தடுத்த எல்லா விஷயங்களும் வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காரு இந்த கட்சியில. அப்படி இருக்கிறப்போ அவரை பதவி விலகணும் அப்படின்ற மாதிரியான மனு வந்திருக்காம், அது உண்மையா?
ஆமா, அதாவது ஓபிஎஸ் நீங்க எம்எல்ஏ இல்லாம, அதாவது நீங்க கட்சி ரீதியா எடுத்துக்கோங்களேன், அதிமுக கட்சி அப்படின்ற போது ஜெயலலிதா இறப்புக்கு பிறகு ஓபிஎஸ் அவர்கள் சிஎம் இருந்தார்.
ம். ஆமா,
அதுக்கப்புறம் அந்த பதவிக்கு ஒரு இழுக்கு அப்படின்னு வரும்பொழுது அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தூக்கி போட்டுட்டு என்ன பண்ணார், தர்ம யுத்தம்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணார்.
தர்ம யுத்தம் பண்ணார்.
தர்ம யுத்தம் ஸ்டார்ட் பண்ணும்போது அவருக்கான ஒரு அங்கீகாரம் வந்து என்ன பண்ணுச்சு, அதிமுக இல்ல பொதுமக்கள் கிட்டேயே ஓபிஎஸ் அப்படின்னும் பொழுது ஒரு தனி பெரும்பான்மை அவருக்கு வந்தது.
ம்.
ஆனா திரும்பவும் போயிட்டு அதிமுக போய் தன்னை இணைச்சிக்கினார்ல, அப்பவே அவருக்கான செல்வாக்கு கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இரட்டை தலைமை அப்படின்றது இருந்தது, ஆஹ் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் இரட்டை தலைமை இருந்தது. எடப்பாடி பழனிசாமி எப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கை துரோகி அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா ஆஹ் சசிகலா அவர்கள் முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு போனாங்க, திரும்பவும் அந்த அம்மாவுக்கு என்ன மாதிரி ஒரு துரோகம் பண்ணாரு அப்படின்றது தெரியும். நாலு வருஷம் ஆட்சி அமைக்கிறதுக்கு ஓபிஎஸ் அவர்கள் எந்த அளவுக்கு உறுதுணையா இருந்தாரு, அவரு என்ன பண்ணாரு, எந்த அளவுக்கு டிடிவி தினகரன், இதை பற்றி ஏகப்பட்ட லிஸ்ட் போகும்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது ஆட்சி அதிகாரத்தை இழக்கிறோம் அப்படின்னு வரும்போது கட்சியில நம்ம ஆதிக்கம் செலுத்தணும் அப்படின்றதுனால இனி இரட்டை தலைமையில ஒற்றை தலைமை அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்கி இபிஎஸ் ஓபிஎஸ் எப்படியெல்லாம் கீழே இறங்கணுமோ அப்படியெல்லாம் கீழே இறங்கினாரு. கடைசியில கட்சியை விட்டே வெளியே அனுப்பிட்டார். பொதுக்குழுத்தை எப்படி இவர் கூட்டினாரு, இவர் எப்படி பொதுச் செயலாளர் ஆனாரு அப்படின்ற விஷயம்லாம் வேற விஷயம். ஆனா ஓபிஎஸ் கட்சியில இருந்து விலகி என்ன பண்றாரு, வெளியே அனுப்பிட்டார். சரி, கட்சியில தான் விலகி அனுப்புனாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துக்குள்ள எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவியும் என்ன பண்ணிட்டாரு, புடுங்கி வெளியே அனுப்பிட்டாரு. இப்போ எம்எல்ஏ பதவி அப்படின்றதுல ஓபிஎஸ் இருக்காரு. இப்ப அந்த பதவிக்கும் ஆபத்து வந்துடுச்சு அப்படின்றதான் ஒரு விஷயம் அரசியல் பரசலா பேசிட்டு இருக்கு. என்னன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் சோ சுயேட்சையா ராமநாதபுரம் தொகுதியில நின்று அவர் என்ன பண்ணார், தோல்வி பெற்றார். அதிகப்படி வாக்கு பெற்றாலும் தோல்வி அடைந்தார். ஆனா இங்க அதுதான் அவருக்கு வந்து பிரச்சனையா நிக்குது அப்படின்னு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அதிகாரப்பூர்வமான வேட்பாளரை நின்று ஜெயிச்ச ஓபிஎஸ் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக வேட்பாளரை எப்படி எதிர்த்து நிக்கலாம், சுயேட்சையா நிக்கலாம்? அப்ப இங்க ஒரு முரண்பாடு இருக்குல்ல, அந்த முரண்பாடின் அடிப்படையில ஓபிஎஸ் தகுதி நீக்கம் செய்யணும், எம்எல்ஏ பதவி பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவுக்கு என்ன பண்ணிருக்காங்க, கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பக்கத்தோடு என்ன பண்ணிருக்காங்க, புகார் போயிருக்கு. இந்த புகாரின் அடிப்படையில அவர் சட்ட வல்லுநர்களோடு அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு அவர் ஆலோசிச்சு முடிவெடுப்பார் அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. சோ ஓபிஎஸ் அவர்கள் எதன் அடிப்படையில பதவி விலகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியலமைப்பு சட்டத்தின் பத்தாவது அட்டவணையில பிரிவு ரெண்டு ஒன்னு கீழே படி பாத்தீங்கன்னா நீங்க பதவி விலகணும், ஓபிஎஸ் பதவி விலகணும் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. ஏன்னா சட்ட வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கொறடாவை மீறி ஒரு எம்எல்ஏ செயல்பட்டாலோ இல்ல கட்சியை மீறி ஒரு எம்எல்ஏ செயல்பட்டாலோ ஒரு தகுதி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்லுது. ஆனா இப்போ ஓபிஎஸ் அவர்கள் தகுதி நீக்கம் செய்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதா சொல்றாங்க. ஏன்னா ஒரு கட்சியோட அதிகாரப்பூர்வ வேட்பாளரை நின்று ஜெயிச்ச ஒரு எம்எல்ஏ அதே கட்சிக்கு எதிராக என்ன பண்றாரு, சுயேட்சை நிற்கிறாரு. இது எப்படி ஒரு முரண்பாடு இருக்குது, இந்த முரண்பாடு அடியில ஓபிஎஸ் அவர்களை தகுதி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சட்ட வல்லுநர்கள் சொல்றாங்க. இப்போ சபாநாயகர் அப்பாவு அதிரடியான முடிவு எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காரு. ஏற்கனவே ஓபிஎஸ், மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம், ஐயப்பன் போன்ற ஓபிஎஸ் ஆதரவாளர்களை தகுதி நீக்கம் செய்யணும், அதிமுக எம்எல்ஏவை கருத கருதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் சபாநாயகர் கிட்ட லெட்டர் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. சோ அதன் அடிப்படையில தான் ஓபிஎஸ் எதிர்கட்சி துணை பதவியிலிருந்து தூக்கிட்டு ஆர்பி உதயகுமாருக்கு அந்த பதவி கொடுத்தாங்க.
ம்.
இப்போ புதுசா ஒரு பிரச்சனை வந்து, ஆனா ஒண்ணு இதுக்கு பின்னாடி பாஜக தான் இருக்குது அப்படின்றது எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஓபிஎஸ் வச்சு இபிஎஸ் ஜெயிக்கணும் அப்படின்னா அப்போ இவர் ராமநாதபுரம் தொகுதியில இவர் நிக்கணும். அவர் நிக்க மாட்டேன் தான் சொன்னார். ஆனா இபிஎஸ் பதிலடி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஓபிஎஸ் ராமநாதபுரம் தொகுதியில நிக்க வச்சது பாஜக. அப்படி நிக்க வைக்கும் போது அவருடைய என்ன பண்ணாரு, அவரு பாஜக சின்னத்துல நின்னாருன்னா நிக்கல, சுயேட்சை சின்னத்துல நின்னாரு. அப்படி இருக்கும் பொழுது அங்க ஜெயிச்சிருந்தா பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் ஜெயிச்சிருந்தா எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணிட்டு எம்பி அவர் தேர்ந்தெடுப்பார். ஆனா அங்க தோத்துட்டாரு. அதுதான் அவங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்குது. இப்போ அந்த தோத்ததன் காரணமா இப்ப எம்எல்ஏ பதவியும் அவர் கையை விட்டு போக போகுது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. இப்போ கட்சியிலும் ஒரு அங்கீகாரம் அவருக்கு கிடைக்கல. சரி, எம்எல்ஏ பதவினா இருந்தது. இப்ப எம்எல்ஏ ஏன்னா சட்டமன்றத்துல ஓபிஎஸ் உட்கார வைக்க கூடாது அப்படின்றதுதான் பாஜக எடப்பாடி பழனிசாமியோட எண்ணமா இருந்தது. ஆனா இப்ப அந்த எண்ணத்தின்படி இப்ப ஓபிஎஸ் அவர் சட்டமன்றத்துக்குள்ள போக மாட்டாரா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத.
கண்டிப்பா. ஸோ ஒரு அம்மாவோட விசுவாசி அப்படின்ற அந்த ஒரு பேர் வச்சுதான் அவர் வந்து அரசியல்ல இவ்வளவு நாள் பயணம் பண்ண முடிஞ்சது. ஸோ இதுக்கப்புறமும் மக்கள் வந்து அதையே நம்பி அவருக்கான ஆதரவு கொடுக்குறாங்களா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அரசியல் களத்துல நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள், பல திருப்பங்கள், பல விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஓப்பனிங்ல சொல்ற மாதிரி தான் கண்டிப்பா வந்து எண்டிங்லயும். ஸோ அரசியல் அப்படின்னாலே அது வந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் என்ன வேணாலும் வந்து நடக்கும். திடீர்னு யார் வேணாலும் எங்க வேணாலும் போய் கூட்டணி வைப்பாங்க, எங்க இருந்தாலும் விலகுவாங்க. ஸோ இப்படிதான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்ப நடக்கிறது எல்லாமே வந்து தேர்தலுக்கு முன்னிட்டு நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்ச்சி அரசியல் அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.